பெண்குயின்களின் வாழ்க்கை. வாழிடம். பெரும்பாலான பெண்குயின்கள் தெற்கு அரைக்கோளத்தில், குறிப்பாக அண்டார்டிகா மற்றும் அதை சுற்றியுள்ள குளிர்ந்த பகுதிகளில் வாழ்கின்றன. சில இனங்கள் தென் அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து போன்ற மிதமான வெப்பமண்டல பகுதிகளிலும் காணப்படுகின்றன. உணவு. பெண்குயின்கள் முக்கியமாக மீன், கிரில், சிறிய இறால் போன்ற உயிரினங்கள் மற்றும் ஸ்குவிட் போன்றவற்றை உண்கின்றன. அவை நீருக்குள் வேகமாக நீந்திச் சென்று தங்கள் இரையை பிடிக்கின்றன. இனப்பெருக்கம். பெரும்பாலான பெண்குயின் இனங்கள் கூட்டமாக சேர்ந்து இனப்பெருக்கம் செய்கின்றன. அவை நிலத்தில் அல்லது பனிக்கட்டியில் கூடுகளை அமைத்து ஒரு நேரத்தில் ஒன்று அல்லது இரண்டு முட்டைகள் வரை இடுகின்றன. ஆண் மற்றும் பெண்குயின்கள் இருவரும் மாறி மாறி முட்டைகளை அடைகாத்து குஞ்சுகளை பராமரிக்கின்றன. சமூக வாழ்க்கை. பெண்குயின்கள் மிகவும் சமூகமான உயிரினங்கள். அவை பெரிய கூட்டமாக சேர்ந்து வாழ்கின்றன. இனப்பெருக்க காலத்தில் இந்த கூட்டங்கள் மிகவும் பெரியதாக இருக்கும். நீண்ட ஆயுட்காலம். பெண்குயின்கள் பொதுவாக பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் வரை வாழ்கின்றன. சில பெரிய இனங்கள் ஐம்பது ஆண்டுகள் வரை கூட வாழலாம். பெண்குயின்களின் அழிவு. பெண்குயின்கள் தற்போது பல்வேறு அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டு வருகின்றன. இது அவற்றின் எண்ணிக்கையை குறைத்து அழிவுக்கு வழிவகுக்கலாம். சில முக்கிய காரணங்கள் இங்கே. காலநிலை மாற்றம். இது பெண்குயின்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளது. பனிக்கட்டி உருகுதல். அண்டார்டிகாவில் பனிக்கட்டி உருகுவதால் இனப்பெருக்கம் செய்வதற்கான இடங்கள் குறைகின்றன. கடல் மட்ட உயர்வு. இது தாழ்வான பகுதிகளில் உள்ள கூடுகளை வெள்ளத்தில் மூழ்கடிக்கலாம். உணவு பற்றாக்குறை. கடல் வெப்பநிலை மாறுவதால் பெங்குயின்களின் முக்கிய உணவான மீன் மற்றும் கிரில் போன்றவை இடம்பெயரலாம் அல்லது எண்ணிக்கை குறையலாம். மனித நடவடிக்கைகள். மீன்பிடித்தல். அதிகப்படியான மீன்பிடித்தல் பெண்குயின்களின் உணவு ஆதாரத்தை குறைக்கிறது. மாசுபாடு. எண்ணெய் கசிவுகள் மற்றும் பிற வகையான மாசுபாடு பெண்குயின்களின் இறகுகளை சேதப்படுத்தி குளிரிலிருந்து பாதுகாக்கும் திறனை குறைத்துவிடும். வாழிட அழிப்பு. மனித குடியிருப்புகள் மற்றும் பிற கட்டுமானங்கள் பெண்குயின்களின் இனப்பெருக்க இடங்களை அழிக்கின்றன. சுற்றுலா. கட்டுப்பாடற்ற சுற்றுலா பெண்குயின்களின் இனப்பெருக்கத்தை தொந்தரவு செய்யலாம். நோய்கள் மற்றும் வேட்டையாடுபவர்கள். சில சமயங்களில் நோய்கள் மற்றும் இயற்கையான வேட்டையாடுபவர்களாலும் பெண்குயின்கள் பாதிக்கப்படுகின்றன. அழிவின் நிலை. பல்வேறு காரணங்களால் பல பெண்குயின் இனங்கள் தற்போது அழிவின் விளிம்பில் உள்ளன. சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியம் I U C N பல பெண்குயின் இனங்களை அழிவாய்ப்பு நிலையில் அல்லது அழிவுக்கு அருகாமையில் உள்ள இனங்களாக வகைப்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு முயற்சிகள். பெண்குயின்களை பாதுகாக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் வாழிட பாதுகாப்பு, நிலையான மீன்பிடி முறைகளை ஊக்குவித்தல், காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்தல் மற்றும் மாசுபாடு குறைப்பு போன்ற நடவடிக்கைகள் அடங்கும்.